Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்த்து தமிழில் இயல் ஒன்றுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம டுவெல்த்து தமிழ் இயல் எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகளும், பதினொன்றாம் வகுப்பில் இயல் எட்டு வரைக்கும் இருக்கும் தேர்வுகள் மற்றும் பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகள் அனைத்திற்கும் வீடியோ வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? டெஸ்ட் வீடியோ அல்ல எல்லாத்துக்குமே வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து இந்த இதில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ், அடுத்தது எட்டு ஏழு ஆறு ஆறு வரைக்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ட தமிழ் வந்து என்ன பண்ணிட்டோம், டோட்டலாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர் பண்ணிட்டோம். இது நம்ம ஏற்கனவே ஒரு தமிழ் டெஸ்ட் பேட்ச் முடிச்சு இது செகண்ட் தமிழ் டெஸ்ட் பேட்ச் தான். ரெண்டையும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று. முதல் கேள்வி, பாப், ராஸ்க், கிரிம் முதலானோர் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை எந்த ஆண்டு மேற்கொண்டனர்? பாப், ரஸ்க், கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேர் இருக்காங்க. இவங்க மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஆண்டு? ஆன்சர் ஆன்சர் பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஷின், திராவிட மொழிகளில் எதன் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது? வினைத்தன்மையை ஒட்டி, பொருட்களின் தன்மையை ஒட்டி, அடிச்சொல்லின் தன்மையை ஒட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பால் பாகுபாடு அப்படின்றது நம்மளுடைய இப்போ ஆண் பால், பெண் பால், பலர் பால், பலவின் பால்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இருக்கிறது தான் ஆண் பா பால் பாகுபாடுன்றது. ஓகேங்களா? ஓகே, ஆண் பால் பெண் பால்னு சொல்லிட்டு பால் பாகுபாடு நிறைய பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எதன் தன்மையை ஒட்டி இந்த பால் பாகுபாடு வந்து பிரிக்கப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பொருட்களின் தன்மையை ஒட்டி தான் பிரிக்கப்படும். ஓகேங்களா? ஆன்சர்னா பொருட்களின் தன்மை. இது எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, இது குழப்பாது அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக குழப்பாது. எப்படி அப்படின்னா பொருட்கள் அப்படின்னா இப்போ வந்து நான் ஒரு பொருள் அப்படின்னா நான் ஒரு பெண் பால். ஓகேங்களா? ஸோ வந்து நான் வந்து இப்போ உயர்திணையில் இருக்கவங்கள பொருட்கள்னு சொல்ல மாட்டாங்க, அக்ரிணையில் இருக்கவங்க கூட எல்லாத்தையுமே பொருட்கள் தான் சொல்லுவோம். ஸோ பொருட்பெயர்னு நீங்கள் நல்லாவே படிச்சிருப்பீங்க. அப்போ பொருள்களோட தன்மையை வச்சு தான் என்ன பண்ணுவோம், நம்ம எப்பயுமே பால் பாகுபாடை பிரிப்போம். ஓகேங்களா? அது உயர்திணையா இல்லை வந்து அக்ரிணையா அப்படின்றத பொறுத்து தான் அதுக்கு ம எப்படி மரியாதை கொடுக்கணுன்றதை அந்த பால் பாகுபாடுன்றதை நம்ம இந்த பொருட்களை வச்சு தான், உயர்திணையா அக்ரிணையா அந்த பொருள் அப்படின்றத வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுவோம். நெக்ஸ்ட் கொஷின், தமிழில் மரம், மலையாளத்தில் மரம், தெலுங்கில் மானு, கன்னடத்தில் மரம் என மரம் என்னும் ஒரு பெயர் வழங்குகிறது என்பதனை எந்த நூலின் வாயிலாக அறிகிறோம்? அதாவது ஒரு பாக்ஸில் இந்தந்த சொல்கள் வந்து இந்தந்த இதில் இது இப்படி இப்படி அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதை எந்த நூல் மூலமாக அறியலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். அந்த பாக்ஸுக்கு கீழே சின்ன ஒரு லைனாக டாக்டர் கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணமாக கொடுத்துருப்பாங்க, எடுத்து பாருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நூல் மூலமாக தான் இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான்காவது கேள்வி, எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே. இந்த அடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் அவர்கள். ஓகேங்களா? தமிழ் ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். அதில் தான் வந்து ஒரு லைன் வந்து இது. ஓகேங்களா? தமிழில் எத்தனை எத்தனையோ சமயங்கள் இருக்குது. இந்த சமயம் தான் இருக்கணும்னு இல்லை, இந்த சமயம் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, நிறைய சமயங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அத்தனை சமயங்களையும் தமிழ் என்ன பண்ணுது, தமிழ்ன்றது தமிழ் தாயாக இருந்து அதனை வழி நடத்தி வளர்த்து கொண்டு வருகிறது. ஓகேங்களா? ஹிந்துஸாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், சீக்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து ஒரு தாயாக இருந்து தமிழ் தாய் வந்து வளர்த்து கொண்டு வருகிறது சமயங்கள் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழுக்கு உரிய வண்ணங்களில் முதல் வண்ணமானது எதுன்னு கேட்டிருப்பாங்க. அதாவது தமிழுக்கு மொத்தம் நூறு வண்ணங்கள் உள்ளது. மனுஷர்களுக்கு கூட அஞ்சு வண்ணங்கள் தான். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கு நூறு வண்ணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் விடு தூதில் சொல்லியிருப்பாங்க. அந்த நூறு வண்ணங்களில் முதலில் குறிப்பிடப்படும் வண்ணம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா குரில் வண்ணம் அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ நமக்கு கலர் அப்படின்னா ரெட் கலர், ப்ளூ கலர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தமிழுக்கு கலர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா குறில் எழுத்து, நெடில் எழுத்து இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நெடில் எழுத்துன்னு நான் வந்து உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். ஸோ குறில், அப்புறம் அகவல், தூங்கிசை, அப்புறம் இடைமெல்லிசை வண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எல்லாமே. ஓகேங்களா? நூறாவது வண்ணம் தான் இடைமெல்லிசை வண்ணம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கவியோகி என்னும் சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுபவர் யார்? கவியோகி என்னும் சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். சுத்தானந்த பாரதியார் தான் கவியோகி அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, காணி என்னும் பெயர் எந்த எண் அளவினை குறிக்கிறது? காணி என்னும் பெயர் எந்த எண் அளவினை குறிக்கிறது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஒன்று பை எண்பது. ஓகேங்களா? இதே அரைக்காணின்னு கேட்டாங்கன்னா ஒன்று பை இதை ரெண்டால் பெருக்கிட்டோம்னா நூற்றி அறுபது. இது அரைக்காணி. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து படிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து சிரமப்படுறீங்க. அந்த அளவுக்கு சிரமப்படவே தேவையில்ல. ஃபஸ்ட்டு எதுன்றதை பார்த்துக்கணும். இப்போ காணி அப்படின்னா ஃபஸ்ட்டு இது. அரைக்காணின்னு கேட்டாங்கன்னா ஒன்று பை அரைனாலே என்னது, ரெண்டால் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ ஒன்று பை எண்பது ஆல்ரெடி இருக்குது. அரைனா ஒன்று பை ரெண்டுன்றது அரை. அப்போ இதை ரெண்டையும் பெருக்கி போட்டிங்க அப்படின்னா ஒன்று பை நூற்றி அறுபது. அப்போ அரைக்காணி முடிஞ்சு. ஒருவேளை முக்காணி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இதை மூணால் பெருக்கணும். முக்காணினா மூணால் பெருக்கணும். அப்போ மூணு. அப்போ ஒன்று இன்ட்டு மூணுனா மூணு பை எண்பதுன்னு கிடைக்கும். இதுதான் வந்து முக்காணி அப்படின்றது. ஓகேங்களா? எவ்வளோ ரொம்ப ஈஸியானதான், பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும், ஆனால் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு நிமிஷம். ஆ நெக்ஸ்ட் பாருங்கள். எட்டாவது கேள்வி, இலியாத் என்னும் காப்பியம் எந்த மொழியின் தொன்மையான காப்பியம்? இலியாத் என்னும் காப்பியம் எந்த மொழியின் தொன்மையான காப்பியம்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கிரேக்கத்துடைய தொன்மையான காப்பியம். ஓகேங்களா? இலியாத்ன்றது கிரேக்கத்துடைய தொன்மையான காப்பியம். கிரேக்கம்ன்றது தான் இருக்கிறதுல ஒரு தொன்மையான மொழினும் சொல்வாங்க. ஓகேங்களா? இது சோசியலில் படிச்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழ் மொழி அளவுக்கு ஓகேங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகிழ்நன் மெல்ல வந்தான், இதில் பெயரடை இடம்பெற்றுள்ளது. இந்த கூற்று சரியா தவறா? மகிழ்நன் மெல்ல வந்தான், இதில் பெயரடை இடம்பெற்றுள்ளது. கூற்று சரியா தவறுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கூற்றானது வந்து பார்த்தோம் அப்படின்னா தவறு. ஏன் தவறுன்னு சொல்லி கே கேட்டாங்கன்னா எந்த இதுக்கு பாருங்களேன், மகிழ்னனுக்கு முன்னாடி எதுவுமே வரல. மகிழன் அப்படின்றதான் பெயர் சொல். பெயர் அடைனா பெயர் ப்ளஸ் அடை. ஓகேங்களா? அப்போ ஒரு பெயருக்கு அடைமொழி வந்திருக்கணும். அப்போ மகிழ்னன் அப்படின்றதான் ஒரு பெயர் சொல், அதுக்கு முன்னாடி எதுவுமே வரல. அப்போ அடைமொழி எதுவுமே வரல. ஆனால் எதுக்கு வந்திருக்கு? வந்தான் அப்படின்ற வினைக்கு அடைமொழி வந்திருக்கு. மெல்ல வந்தான். ஓகேங்களா? மகிழ்னன் வந்தான் அப்படின்னே சொல்லியிருக்கலாம். மகிழ்னன் மெல்ல வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வினைக்கு ஒரு அடைமொழியாக முன்னாடி ஒரு சொல்ல கொடுத்துருக்காங்க. அப்போ இது வினை அடை. அப்போ இது பெயரடைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால தான் இது தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, கோவலன் கொலையுண்டான், இது செயப்பாட்டு வினை. இந்த கூற்று சரியா தவறா? கோவலன் கொலையுண்டான், இது செயப்பாட்டு வினை, இந்த கூற்று சரியா தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கூற்றானது சரிதான். ஓகேங்களா? எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, உன் அப்படின்ற அந்த வார்த்தை வந்திருக்கணும். கொலையுண்டான், உண்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த உன் அப்படின்ற வார்த்தை வந்திருந்தாலே அது என்னதான் அப்படின்னா செயப்பாட்டு வினை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, புக்கில் ஒரு க்ளூ ஒன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, எழுத்துப்பேறு என்பது பகுபத உறுப்புகளுள் பகுதி மற்றும் விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தி வரும் ஒரு மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கூற்று சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எழுத்துப்பேறு என்பது பகுபத உறுப்புகள், பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு, அதில் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில காலத்தை உணர்த்தி வரக்கூடிய ஒரு மெய்யெழுத்து இப்போ எழுத்து பேருன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆன்சர்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பத்து கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இந்த பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேமை கீழே நேமோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும் சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா டாப்பிக்கில் ஒரு சில சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்தன வாசல் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சித்தன வாசலை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணால் போதுமானது. பார்க்கலாமா? பனமலை, திருமலை, மாமல்லபுர குகை கோவில், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோவில் முதலிய இடங்களில் வந்து பல்லவர் கால ஓவியம் வந்து சிதைந்த தோற்றத்தோடு காணப்படுது. மாமல்லபுரம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் பல்லவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. காஞ்சி கைலாசநாதர் யார் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களுக்கு சிக்ஸ்த்து சோசியலே இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ராஜசிம்மன் அவர்கள். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல்லவர்களால் கோ ஓவியங்கள் வந்து எங்கெங்கே இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பனமலை, திருமலை, ஏன்னா மாமல்லபுரம்ன்றது நமக்கு தெரியும், காஞ்சி கைலாசநாதர் தெரியும். ஸோ பனமலை, திருமலை, மாமண்டூர் இந்த மூணு பிளேசஸ் படிச்சுக்கோங்க. என்னடா சித்தன வாசல் சொல்லிட்டு இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தா ஏன்னா அது யாருடைய இதுக்கு எடுத்துக்காட்டும் அவங்கள எல்லா டீட்டெயிலுமே இதெல்லாம் இதில் வரும். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்வதியோட உருவம், கின்னரர், அப்புறம் கிண்ணரி, கந்தர்வர் ஓவியம், இது எல்லாத்தையுமே வந்து காண்புரை மயக்குவன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி ஓவியங்கள்லாம் அவங்க கொடுத்துருந்துருக்காங்க. அந்த ஓவியங்கள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குமா. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திருநந்தி கதை கரையில் இருக்கக்கூடிய சேரர் கால ஓவியங்களும் நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சேரர் கால ஓவியம் எங்கே திருநந்தி கரையில் கிடச்சிருக்கு. இது கூற்று சரியாக தவறான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கரெக்டு தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டைக்கு அருகே சித்தன வாசல் அப்படின்ற ஒரு குகை கோவில் இருக்குது. அங்கே ஓவியங்கள் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஓவிய கருவூலமாக திகழுது. அவ்வளோ ஓவியங்கள் இருக்கா. ஓகேங்களா? ஸோ எதற்கு அருகில்னு கேட்பாங்க, புதுக்கோட்டைக்கு பக்கத்தில். ஓகேங்களா? கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அவனிய சேகர ஸ்ரீ வல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னனோட காலத்தில். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கணும், யாருடைய காலம்? பாண்டிய மன்னன், பல்லவ மன்னன், சேரர் மன்னன் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பாண்டிய மன்னன். ஓகேங்களா? எந்த நூற்றாண்டுன்னு கேட்டாங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. அவனிப சேகர ஸ்ரீ வல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னனுடைய காலத்தில் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் அப்படின்றவர் வந்து இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு செய்தி சொல்லுது. ஸோ சித்தன வாசல் ஓவியங்களை வரைந்தவர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னு பார்த்தோன்னா அவனிப சேகர ஸ்ரீ வல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னன். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த பாண்டிய மன்னன் காலத்தில் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? இளம் கௌதமன் யார் வரைஞ்சாங்கன்னு கேட்டாங்கன்னா இளம் கௌதமன். யாரோட காலத்தில் வரைஞ்சாங்கன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீ வல்லப பாண்டிய மன்னனோட காலத்தில். இது வந்து எது சொல்லுது அப்படின்னா ஒரு கல்வெட்டு செய்தி தான் இந்த செய்தியை நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? அங்குள்ள தாமரை தடாகம், ஆடல் அணங்கு அப்படின்னு சொல்லிட்டு பா அந்த ஓவியங்கள்லாம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் அரசன் அரசி ஓவியங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து கண்ணை கவரக்கூடிய ஒரு வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து சித்தன வாசல் இல்லாமல் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பார்த்துருப்போம். ஓகேங்களா? இன்னொரு டைம் ரிவைஸ் பண்ணிடுறேன் பாருங்கள். பனமலை, திருமலை, மாமல்லபுரம், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர், இங்கே எல்லாமே பல்லவர்களோட பல்லவர்கள் கால சிற்பங்கள்லாம் காணப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் திருநந்திக்கரை அப்படின்ற இடத்துல வந்து சேரர் கால ஓவியம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த சித்தன வாசலோட குகை ஓவியம் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் அவனிப சேகர ஸ்ரீ வல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னனோட காலத்தில் தான் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் வந்து இதை வரைஞ்சிருக்காரு. யார் வரைஞ்சாங்கன்னு கேட்டாங்கன்னா இளம் கௌதமன். யாருடைய காலம்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீ வல்லபனுடைய காலம். ஓகேங்களா? ஸோ இப்படி இது இவர் தான் வரைஞ்சாருன்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி தெரிய வருதுன்னா ஒரு கல்வெட்டு செய்தி இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த வரைஞ்சிருக்கக்கூடிய ஓவியங்களே தாமரை தடகம் ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் ஆடல், அதுக்கப்புறம் அணங்குகள், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அரசன் அரசி ஓவியங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்ணை கவரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. இந்த சித்தன வாசல் பற்றி நீங்கள் மே மற்ற பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணிங்களோ இல்லையோ, யார் வரைஞ்சாங்க, எந்த மன்னர் காலத்தில், ஒன்பதாம் நூற்றாண்டில், அந்த மூணு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.